மகாபெரியவாச்சரணம். இன்றைய திருப்பாவை பாசுரத்தில் ஆண்டாள் என்ன பிரார்த்திக்கிறாள் என்றால், நோன்புக்கான சன்மானத்தை அவள் பிரார்த்திக்கிறாள். எப்படி அந்த சன்மானம் தர வேண்டும், என்ன வேண்டும் என்று பிரார்த்திக்கக்கூடிய ஸ்லோகம். இந்த பாசுரத்தில் அவள் சன்மானத்தை கேட்ட உடனே கண்ணன் என்ன நினைத்தானாம், அப்படியா சரி, அவள் கேட்டது போல எதையாவது நாம் கொடுத்து விடுவோம், அவள் என்ன கேட்கிறாளோ இப்படியே இங்கே வைத்து கொடுத்து விடலாம் என்று அவர் நினைத்தால், அவள் உடனே சொன்னாலாம், நாடு புகழும் பரிசினால். இந்த பரிசு அப்படிங்கிறது நம்ம சொல்லக்கூடிய பரிசு கிடையாது, இது ஒரு முறை, இது ஒரு பிரகாரம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப நாடு புகழும்படியாக அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த நாடு புகழும்படியாக அப்படின்னு சொன்ன உடனே அப்படி ஒரு சன்மானம் எப்படி கொடுப்பது அப்படின்னு நம்மளுக்கு தோன்றும் இல்லையா? அழகா நமக்கு ராமாயணத்துல இந்த நாடு புகழும் பரிசினாங்கிற அந்த காட்சி அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். ஆமாங்க, ராமர் பட்டாபிஷேக காட்சி. அங்கே ஒவ்வொருவரும் எதையாவது கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அனைத்தும் விலை உயர்ந்த பொருட்கள். ஏனென்றால் ராமச்சந்திரமூர்த்தி அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் இருப்பதிலேயே உயர்ந்ததாகத்தானே கொடுக்க முடியும். அப்படித்தான் தேவேந்திரனும் ஒரு முத்து மாலையை வருண பகவானிடம் கொடுத்து கொடுக்க சொல்கிறான். வருண பகவானும் கொண்டு வந்து கொடுக்கிறான். ராமனிடம் கொடுத்தவுடனே ராமன் அதை சீதையிடம் கொடுத்து விடுகிறான். சீதை அதை கையில் வைத்து கொண்டு ஒரு முறை ராமனை பார்க்க, மறுமுறை இந்த பக்கம் கூட்டத்தையே பார்க்கிறாளாம். மாற்றி மாற்றி முன்னே இருப்பவர்களையும் பின்னே இருப்பவர்களையும் பிறகு ராமனையும் மாற்றி மாற்றி பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது ராமனுக்கு புரிந்து விட்டது, ஆகா, சீதை இதை யாருக்கோ தர வேண்டும், பரிசாக தர வேண்டும் என்று நினைக்கிறாள் என்று அந்த கண் அசைவிலேயே அவன் தெரிந்து கொண்டு விடுகிறானாம். அப்பொழுது ராமன் சொன்னானாம், சீதை உனக்கு இதுக்கு யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று பிரியப்படுகிறாயோ அவருக்கு நீ தாராளமாக கொடுக்கலாம் என்று. ஏனென்றால் சபையில் சீதை கேட்க முடியாதே, நான் இவருக்கு இதை பரிசாக கொடுக்க வேண்டும் என்று. ஆனால் ராமனின் அனுமதி பெற்றுத்தானே கொடுக்க முடியும். ஆக அப்படி சொன்ன உடனே சீதை என்ன செய்தாலாம், அந்த சிம்ஹாசனத்தில் இருந்து ஒரு பத்து அடி நடந்து அங்கே சென்றால் அங்கே ஹனுமன் அப்படியே கூப்பிய கரங்களோடு கையில் கதையோடு அப்படியே குனிந்து முட்டி போட்டு கொண்டு அமர்ந்திருக்கிறான். அவனிடம் சென்று கொடுக்க சென்ற உடனேயே ராமனும் சேர்ந்து வந்து இருவரும் சேர்ந்து அவனுக்கு கொடுத்தார்களாம். அதை அணிந்து கொண்ட ஹனுமன் அப்படியே ஜுவலித்தானம். எங்கே அந்த ஆகாயத்தில் சந்திரன் ஜொலிப்பது கூட அந்த பிரகாசம் குறைந்திருக்கும் போலிருக்கிறது. அப்படி ஒரு பிரகாசத்தோடு ஹனுமன் ஜொலித்தான் என்று சொல்கிறார். இந்த சேர்ந்து கொடுக்க வேண்டும் அந்த விஷயத்தையும் ஆண்டாள் தான் சொல்கிறார். ஏன் அப்படின்னா இதை நன்றாக அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்வார். இந்த நன்றாக அப்படின்னா நல்லா கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது.
எப்படி என்றால் இந்த பெருமாள் மட்டும் கொடுத்தால் அது நிலைக்குமா என்று தெரியாது. ஏனென்றால் இந்த பிறவியை அவர் தானே கொடுக்கிறார், நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறார், என்ன வேண்டுமோ எல்லாவற்றையும் கொடுக்கிறார். ஆனால் அது நிரந்தரமானதாக இல்லையே. ஆனால் பிராட்டியுடன் சேர்ந்து கொடுக்கும் பொழுது அது முடிவில்லாமல் நிலையோடு என்றும் நம்மோடு இருக்குமா. அப்படி இருப்பதால் தான் அதற்கு ஒரு பெருமை. அதைத்தான் இங்கே ராமனும் சீதையோடு சேர்ந்து அதை கொடுத்து அங்கே ஹனுமனுக்கு சிறப்பை செய்தானாம். ஏனென்றால் இந்த இருவரையும் சேர்த்து வைத்தான் இல்லையா ஹனுமன். இந்த நாட்டு மக்களினுடைய துக்கத்தை போற்றினான். அந்த போக்கி, அந்த துக்கத்தை போக்கி, அது மட்டும் கிடையாது, அவர்களுக்கு சந்தோஷம், ஆனந்தம், என்னென்ன வார்த்தைகள் சொல்லலாமோ அத்தனை வார்த்தைகளையும் சொல்லலாம். அப்படி ஒரு விஷயத்தை நிகழ்த்தி காட்டியவன் இந்த ஹனுமன். அதைத்தான் இங்கு அவள் சொல்கிறாள், நாடு புகழும் பரிசினால் நன்றாக என்று. மகாபெரியவா சரண்.